கங்குவாவை துரத்தி விட்ட ஆஸ்கர், மறுபடியும் பல்ப் வாங்கின படக்குழு, கலாய்க்கிற இணையவாசிகள். இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா, கார்த்தி, திஷா பதானி, யோகி பாபு, கருணாஸ், நட்டி இந்த மாதிரியான பல பேரோட நடிப்புல உருவாகி போன வருஷம் நவம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன படம் கங்குவா. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் ரொம்ப பெரிய பொருட்செலவுல தயாரிச்ச இந்த படம் விமர்சன ரீதியாவும் வசூல் ரீதியாவும் பெரும் தோல்வி படமா மாறுச்சு. அது மட்டும் இல்லாம படத்தோட பின்னணி இசை ரொம்பவுமே தரமற்றதா, இரைச்சலா இருந்ததாவும் ரசிகர்கள் விமர்சனம் பண்ணாங்க. மோசமான விமர்சனங்களை சந்திச்ச பின்னாடியும் படத்தை ஆஸ்கருக்கு படக்குழு அனுப்புச்சு. ஆஸ்கர்ல முதல் நாமினேஷன்ஸ் பட்டியல்ல கங்குவா தேர்வாச்சு. அதுல நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களும் இடம்பெற்றிருந்தது. ஆனா இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஆஸ்கர் நாமினேஷன் பட்டியல்ல கங்குவா படம் இடம்பெறல. இதனால இணையவாசிகள் மறுபடியும் கலாய்ச்சிட்டு வராங்க. சூர்யா நடிப்புல அதிக பொருட்செலவுல உருவான படம் கங்குவா. மொத்தமா ரெண்டு பாகங்களா உருவாக்க திட்டமிட்ட படத்தோட முதல் பாகம் போன வருஷம் நவம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. முதல்ல படத்தை அக்டோபர்ல ரிலீஸ் பண்ண திட்டமிட்ட படக்குழு அதுக்கு பின்னாடி படத்தை நவம்பர் மாசம் ரிலீஸ் செய்யறதா அறிவிச்சது. படம் இந்தியா மட்டும் இல்லாம உலகத்தோட பல்வேறு நாடுகள்ல ரிலீஸ் ஆச்சு. படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில ரிலீஸ் ஆகி கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்களை எதிர்கொண்டது. குறிப்பா படத்தோட திரைக்கதையில பல்வேறு சொதப்பல்கள் இருந்துச்சு. படத்தை படக்குழு த்ரீ டில ரிலீஸ் பண்ணுச்சு. படத்துல சூர்யா மட்டும் இல்லாம பல்வேறு நடிகர்களோட உழைப்பு சிறப்பாவே இருந்துச்சு. ஆனாலும் படத்தோட திரைக்கதையில ரொம்ப பெரிய சொதப்பல் இருந்ததால படம் கடுமையான விமர்சனங்களை பெற்றது. அதே மாதிரி படத்தோட பின்னணி இசை ரொம்பவுமே மோசமா, இன்னும் சொல்ல போனா கடுமையான இரைச்சலா இருந்தது. இது தொடர்பா ரசிகர்கள் ஆரம்பிச்சு பல்வேறு விமர்சனங்கள் அப்படின்னு நிறைய பேரு விமர்சனம் பண்ணாங்க. குறிப்பா இசையில ஆஸ்கர் வாங்கின ரசூல் பூக்குட்டி கங்குவா படத்தோட பின்னணி இசை பத்தி கடுமையா சாடினாரு. படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ரொம்ப பெரிய தோல்வி படமா மாறுச்சு. இப்படியான நிலையில கங்குவா படக்குழு படத்தை ஆஸ்கருக்கு அனுப்பி வச்சது. அதுலயும் குறிப்பா படத்தோட நிகழ்கால போர்ஷனை மட்டும் ஒரு திரைக்கதையா உருவாக்கி படத்தை ஆஸ்கருக்கு அனுப்பியிருந்தாங்க. முதல் சுற்றுல கங்குவா தேர்வாச்சு. இது தொடர்பான அறிவிப்புகளும் வந்துச்சு. இது சூர்யா ரசிகர்களுக்கும் படக்குழுவினருக்கும் சந்தோஷத்தை கொடுத்தது. இப்படியான நிலையில இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாமினேஷன்ஸ் பட்டியல்ல கங்குவா இல்ல. அதே மாதிரி இந்தியா தரப்புல அனுப்பப்பட்ட படங்களும் இடம்பெறவே இல்ல. ஆஸ்கர் தரப்புல இருந்து இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய பட்டியல்ல கங்குவா இடம் பெறாததால இணையவாசிகள் நிறைய பேரு நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, ஏன் இப்படி பல்ப் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கங்குவா படக்குழுவினரை செம்மையா கலாய்ச்சு இணையத்துல பதிவிட்டு வராங்க. கங்குவா ஆஸ்கருக்கு தேர்வாகல அப்படிங்கிற தகவல் வேகமா பரவிட்டு வருது. இந்த தகவல் வேகமா பரவுறதுனால சூர்யா ரசிகர்கள் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. ஏற்கனவே கங்குவா படம் பெரிய சொதப்பு சொதப்பிடுச்சு. இப்போ ஆஸ்கருக்கு தேர்வான நிலையில அதுவும் இல்ல அப்படின்னு ஆயிட்டதால சூர்யா ரசிகர்களும் படக்குழுவும் ரொம்ப பெரிய சோகத்துல இருக்காங்க. அதே நேரம் இணையவாசிகள் அதை கலாய்ச்சிட்டும் வராங்க.